சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பார்த்தா கிடைக்கணும் நல்ல குணவனத்தில் நல்ல கறவைத்திறன் கொண்ட ஒரு சின்ன விலையில் ஒரு சிறிய மாடு, நல்ல கிடேரி கண்ணோட நல்ல சின்ன மாடில் நல்ல அழகான மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா கொம்பு தான் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா திருவு கொம்பா, கொஞ்சம் திருவு கொம்பாட கொம்பை திருவி இருக்குங்க. பயிர் கொம்பில் கொஞ்சம் கொம்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திருவி இருக்குங்க. இதில் மாட்டில் உடம்புலையோ புறமாட்டுலையோ உடம்பு சைஸ்லையோ அழகுலையோ அனைத்துலேயோ அருமையான மாடு. கன்று பார்த்தீங்கன்னா கிடையாது கன்று, நல்ல சூப்பர் கன்று, நல்ல தெளிவான கன்று. மாடு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கறவையில் நல்ல மாடு, ஒழுக்கத்துலேயே அருமையான ஒழுக்கம். ஒரு சின்ன மாடாக வேணும், ஒரு கடுத்தில் வேணும், லேடிஸ் கறக்கிற மாதிரி வேணும், ரொம்ப ஒழுக்கமான ஒரு மாடாக வேணும், ஒரு அழகு தேவையில்ல, கறவை மட்டும் இருந்தால் போதும், அப்படி குணமாக வேணும், கிடேரி கண்ணோட வேணும் அப்படின்னு தேவை சொல்லும்போது தேவை சொல்லுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை 39,500ங்க. மாடு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா DHEERAN CATTLE FARM கரூர்லேருந்து கோயம்புத்தூர் பவித்தண்ண கிராமத்துலங்க. மாடு பார்த்தீங்கன்னா நல்ல குணத்தில் அருமையான மாடு. ஒரு துளி காலை ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கண் எவ்வளோ தூரம் நடந்தாலும் வச்ச காலை அப்படி மாடு வளைஞ்சிருந்தாலும் ஒரு துளி காலை இது இங்கேயும் எடுத்து வைக்கலைங்க. அவ்வளோ குணத்தில் அருமையான மாடு, நல்ல மாடு, தெளிவான மாடு. காம்பு பைகாம்பு பூங்காம்பில் நல்ல தெளிவான நாலு காம்பு பூங்காம்பு அப்படியே அச்சு வச்ச மாதிரி நாலு காம்பு ஒரே வருஷத்தில் நல்ல தெளிவான மாடு, நல்ல குணவனத்துலேயே அருமையான மாடுங்க. ஒரு காலையோ கால் பார்த்தீங்கன்னா ஒரு துளி உடம்பு எவ்வளோ வளைச்சி கொடுக்கு, கண் எவ்வளோ இருந்தாலும் உடம்பை வளைச்சி கொடுக்குது பாருங்கள். ஒரு துளி காலை கடைசி வரைக்குமே காலை ஒரு துளி தூக்க வைக்காமல் எப்படி இருக்கும், அது மாதிரி குணத்தில் இந்த மாதிரி குணத்தில் அமையணுங்க. நல்ல மாடாக வேணும், கிடேரி கண்ணோட வேணும். இவ்வளோ குணத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக ஃபுல் வீடியோ பாருங்கள். நீங்கள் காலை ஒரு துளி நம்ம இப்போ தூக்க நினைக்கிற மாதிரி கூட தூக்காமல் அவ்வளோ அழகாக நிற்கிதுங்க. குணத்தில் தூக்கூடாதுன்னு ஆனால் நல்ல மாடாக வேணும், எந்திக்கிட்டு நிற்கிதுங்க. நல்ல மாடாக வேணும், குணத்தில் வேணும், ரொம்ப ரொம்ப நல்ல குணத்தில் வேணும், நல்ல தெளிவான மாடாக வேணும். இப்போ நல்ல காம்பு பூங்காம்பில் கிடேரி கண்ணோட சின்ன விலையில் லேடிஸ் கறக்கிற மாதிரி, லேடிஸ் பிடிக்கிற மாதிரி, தீனி தண்ணிக்கோ தீவனத்துக்கோ அனைத்துக்கும் நல்ல மாடுங்க. நேரம் ஒரு 1.5 லிட்டர் பால் கறக்கிற மாதிரி நல்ல மாடாக வேணும், ஒரு கிடேரி கண்ணோட வேணும், அழகில் வேணும் அப்படின்னு தேவை சொல்லும்போது தேவை சொல்லுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள்.